ஹாய், வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் டாக்டர் செல்ல sentamilselvan. நான் தான் உங்க காலையில் நண்பர் வந்து பேசிட்டு இருக்கும்போது, டாக்டர் சாப்பிட்றதுக்கு டயம் எல்லாம் இருக்காங்க கேட்டார். மூணு நேரம் நம்ம சாப்பிட்றோங்க, அதாவது சாப்பிட்றதுக்கு டயம் பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நானும் சொல்கிறேன் கேட்டேன். பொதுவாக வந்து காலை சாப்பாடு வந்து காலைல ஒரு ஏழு டு எட்டு இல்லை எட்டரை மணிக்கெல்லாம் நீங்கள் சாப்பிடணும். அதே போல் பத்து மணிக்கு மேலே அந்த காலை சாப்பாடை சாப்பிடாது. ஏன் அதை சொல்கிறோம்னா, நம்ம இரவு முழுவதுமே வந்து இரவு சாப்பிட்ருப்போம். அதன் பிறகு அந்த அந்த கேப்பில் நம்ம எதுவுமே சாப்பிட்ருக்க மாட்டோம். அப்போ என்ன ஆகும், வயிறு எல்லாமே செரிமானமாகி அதனுடைய கழிவெல்லாம் மலக்குடல் போயிடும். அதனால தான் நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே சாப்பிடணும். ஒரு அரை மணி நேரம், ஒரு ரெண்டு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு நம்ம வந்து காலை சாப்பாடு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா காலையில் வெள்ளமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இப்போ விட நம்ம இப்போ அதனால தான் காலையில் வந்து குழந்தைகளுக்கே நம்ம வந்து சாப்பாடு வந்து ஏர்லியாக தான் வந்து நம்ம சாப்பாடு கொடுக்கணும். அடுத்து மதியம் எந்த டயத்துக்கு சாப்பிடலாம் அப்படின்னா, ஒரு பன்னெண்டரைலேருந்து ஒரு ரெண்டு மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. அதாவது காலை சாப்பாட்டுக்கும் மதிய சாப்பாட்டுக்கும் ஒரு நாலு மணி நேரமாச்சும் குறைஞ்சது நாலு மணி நேரம் வித்தியாசம் இருந்தால் போதும். அந்த இது வந்து நீங்கள் வந்து சாப்பிடணும். சரி, அப்போ இரவு எப்படி சாப்பிட்லாம் கேட்டிங்கன்னா, இரவு வந்து நம்ம குழந்தைகளுக்கு மாதிரி தான் இரவு ஆறு டு எட்டுக்குள்ளே சாப்பிடணும். ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், இரவு சாப்பாடு தான் அதாவது ரொம்ப லேட்டாக பத்தரை மணிக்கு பதினோரு மணிக்கு இந்த மாதிரி வந்து நம்ம சாப்பிட்டு பழகுறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ கா ஆக்சுவலி நம்ம என்ன சொல்லுவோம்னா, காலையில் நல்லா நிறையா சாப்பிடணும், மதியம் குறைச்சிடணும், இரவு ரொம்ப குறைச்சிடணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம அதை அப்படியே மாற்றி தான் செய்வோம். காலையில் நல்லா